ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக சமண மதத்தினரால் நவ்கர் மகா மந்திரம் ஓதப்படுகிறது. நவ்கர் மகாமந்திர தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நூற்றி எட்டு நாடுகளில் ஒரே நேரத்தில் நவ்கர் மகா மந்திரம் ஓத சமண மதத்தினர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். டில்லி விஞ்ஞான் பவனில் இன்று நடந்த நவ்கர் மகா மந்திர தின விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். நவ்கர் மகாமந்திரம் ஓதினார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசியதாவது: நவ்கர் மகா மந்திரம் நம்பிக்கையின் மையம். ஆன்மீகம் மட்டுமே அதனுடைய சிறப்பு இல்லை, வாழ்க்கையின் திறவுகோலாக நவ்கர் மகா மந்திரம் உள்ளது. ஒருவர் சுயநலனை கைவிட்டு மக்களை நோக்கி செல்லவும் சமூக நலனை நோக்கி செல்லவும் சரியான பாதையை இந்த மந்திரம் காட்டுகிறது. நவ்கர் மகா மந்திரத்தை உச்சரிப்பதால் நூற்றி எட்டு தெய்வீக பண்புகளை நம்மால் பெற முடியும். அந்த பண்புகள் மனிதகுலத்தின் நலனை பற்றிய சிந்தனைகளை நினைவூட்டும். சமண மதம் நம்மை நாமே வெல்வதற்கு ஊக்குவிக்கிறது. நான் குஜராத்தில் பிறந்தேன். சமண மதத்தின் செல்வாக்கு எந்த அளவு இருக்கிறது என்பதை குஜராத்தில் ஒவ்வொரு தெருவிலும் காண முடியும். சிறுவயது முதலே எனக்கு சமண மத ஆச்சாரியார்களுடன் தொடர்பு இருந்திருக்கிறது. நவ்கர் மகா மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்துமே ஒரு மந்திரம். இந்தியாவின் அறிவு சார்ந்த சிறப்புகளுக்கு எல்லாம் முதுகெலும்பாக சமண இலக்கியங்கள் இருக்கின்றன. அவற்றை போற்றி பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. புதிய பார்லிமெண்ட் கட்டடத்திலும் சமண மதம் தொடர்பான கலாச்சார மற்றும் கட்டடவியல் அடையாளங்கள் இடம்பெற்றுள்ளன. நமது நாட்டின் முன்னேற்றம் நவீன தொழில்நுட்பங்களுடன் இணைந்திருந்தாலும் நாம் பாரம்பரிய கோட்பாடுகளை பாதுகாத்து தொடர்ந்து நிலைநிறுத்துவோம். கடந்த பட்ஜெட்டில் அறிவு பாரத இயக்கம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்தோம். அந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் உள்ள பழமையான அறிவு செல்வங்களை டிஜிட்டல் மயமாக்க இருக்கிறோம். பாரம்பரியத்தை நவீனத்துடன் இணைப்பதே அதன் நோக்கம். கடந்த ஆண்டுகளில் வெளிநாடுகளில் இருந்த இருபது தீர்த்தங்கரர் சிலைகள் மீட்டு வந்திருக்கிறோம் என பிரதமர் மோடி கூறினார்.
साथियों, दुर्भाग्य से
अनेक अहम ग्रंथ धीरे धीरे लुप्त हो रहे, इसलिए हम ज्ञान भारत मिशन शुरू करने जा रहे हैं। इस वर्ष बजट में इसकी घोषणा की गई है। देश में करोड़ों पांडुलिपियों का सर्वे कराने की तैयारी हो इसमें हो रही है। प्राचीन धरोहरों को डिजिटल करके हम प्राचीनता को आधुनिकता से जोड़ेंगे।